ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு தேவையான சில சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மெதுவடை தயாரிக்கும் போது உளுந்து கூட சிறிது துவரம் பருப்பை சேர்த்து ஆட்டி நீங்கள் வடை தயாரித்தீங்க அப்படின்னா வடை ரொம்ப மிருதுவாக இருக்கும். பூரி அதிக நேரம் நமுத்து போகாமல் இருக்க மாவு பிசையும் போது அரை டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து பிசையணும். இதனால் உப்பலாக அப்படியே மொறுமொறுப்பாக இருக்கும். வாழைத்தண்டு வாழை மரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. இதனுடைய பட்டைகளை நீங்கள் புதினா, கொத்தமல்லி போன்ற இலைகளோடு சேர்த்து சுற்றி வைத்தீங்க அப்படின்னா அது நீண்ட நாட்கள் வாடாமல் இருக்கும். முருங்கை இலைங்களை ஆய்வதற்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா அதை வாங்கி வாங்கின உடனே ஒரு பெரிய அளவிலான நியூஸ் பேப்பரில் சுருட்டி வைக்கணும். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி இலை தானாகவே உதிர்ந்து அந்த பேப்பரில் இருக்கும். தேங்காய் அழுகி போகாமல் இருக்க தேங்காயோட மூடியில் நீங்கள் சிறிதளவு உப்பு தேய்த்து வைத்தா கெட்டு போகாமல் இருக்கும். பூண்டு வாங்கி வந்த உடனே அதை உதிர்த்து வைத்து கொள்ள வேண்டும். உதிர்த்த பின்பு சிறிது கேழ்வரகு போட்டு வைக்க வேண்டும். இதனால் சீக்கிரம் புழு பிடிக்காமலும் நமத்து போகாமலும் இருக்கும். வெங்காயம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதை நறுக்கிய உடனே பயன்படுத்த வேணும். இல்லைன்னா இல்லை அப்படின்னா காட்டில் இருக்கும் பாக்டீரியாக்கள் எளிதில் அதில் வந்து உட்காந்து கொள்ளும். சாம்பார் வைக்க துவரம் பருப்பு கூட ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை சேர்த்து நீங்கள் வைக்கணும். இதனால் சாம்பார் இரவு ஆனாலும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வத்த குழம்பு, அசைவு குழம்புலாம் செய்யும் போது அதை இறக்குவதற்கு கடைசியாக நீங்கள் மிளகுத்தூளை சேர்த்து கலக்கி இறக்கணும். இதனால் அதனுடைய மனம் சுவையும் அதிகமாக இருக்கும். வெண்டைக்காயை வதக் வதக்கும் போது சிறிதளவு சர்க்கரையை சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா அதனுடைய பிசுபிசுப்பு தன்மை சீக்கிரமாக போயிடும். எந்த சூப் செய்தாலும் சிறிதளவு பொட்டுக்கடலை மாவை தண்ணீரில் கரைத்து சூப்பு கூட சேர்த்து செய்து பாருங்கள். சூப் ரொம்ப கெட்டியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கூட்டு, பொரியல், வறுவல் போன்றவற்றில் உப்பு அல்லது காரம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா சிறிதளவு ரஸ்தூளை சேர்த்து பாருங்கள். உப்பு காரத்தை ஈர்த்து கொள்ளும். பெருங்காயத்தை உடைப்பதற்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இரும்பு வாணலியில் கொஞ்ச நேரம் வை வைத்து இலக ஆரம்பிக்கணும். இதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து தனியாக பிரித்து ஒரு டப்பாவில் போட்டுக்கொள்ளுங்க. சமைக்கும் போது பயன்படுத்துறதுக்கு இது சுலபமாக இருக்கும். வத்தல் செய்யும் போது அது கூட நீங்கள் நிச்சயம் ஜீரகம் சேர்ப்பீங்க. அதற்கு பதிலாக கசகசாவை பொடித்து நீங்கள் சேர்த்து வடகம் தயாரித்தீங்க அப்படின்னா மணமும் சுவையும் அபாரமாக இருக்கும். எண்ணெய் பலகாரங்கள் செய்யும் போது எண்ணெய் காரல் இரு இல்லாமல் இருக்க கொதிக்கும் எண்ணெயில் கொஞ்சம் புளியை சேர்த்து கறியை விட்டு பின் நீங்கள் தூக்கி போட்டுடணும். அதன் பிறகு உணவு பண்டலங்களை பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா காரல் இருக்காது. இட்லிக்கு தொட்டுக்கொள்ள சட்னி அரைக்கும் போது நீங்கள் கடைசியாக நல்லெண்ணெயும் கடுகு பெருங்காயத்தை சேர்த்து தாளித்து பாருங்கள். ரெண்டு இட்லிக்கு மூணு இட்லியாக அவங்க சாப்பிடுவாங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.